Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
கோவை மாநகராட்சியின் புதிய மேயராக திமுக கவுன்சிலர் ரங்கநாயகி போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். கோவை மாநகராட்சியின் மேயராக ஏற்கனவே இருந்த கல்பனா ஆனந்தகுமார் சக கவுன்சிலர்களின் கடுமையான எதிர்ப்பை அடுத்து ராஜினாமா செய்த நிலையில் இன்று கோவை மாநகராட்சிக்கான மேயர் தேர்தல் நடைபெற்றது. இதையொட்டி மாநகராட்சி அலுவலகத்தில் காலை பத்து முப்பது மணிக்கு மாநகராட்சி கவுன்சிலர்கள் கூட்டம் கூடியது. மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் தலைமையில் மறைமுக தேர்தல் நடந்தது. அப்போது திமுக மேயர் வேட்பாளரான ரங்கநாயகி தனது வேட்புமனுவை சமர்ப்பித்தார். வேட்புமனு தாக்கலுக்கான கால அவகாசம் முடியும் வரை தேர்தல் அதிகாரி சிவகுரு பிரபாகரன் காத்திருந்தார். ஆனால் வேறு யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யாததால் ரங்கநாயகி போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். இந்த தேர்தலை முன்னிட்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, பொறுப்பு அமைச்சர் முத்துசாமி ஆகியோர் கலந்து கொண்ட கவுன்சிலர்களின் ஆலோசனை கூட்டத்தில் புதிய மேயராக கவுன்சிலர் ரங்கநாயகியை தேர்வு செய்து முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மண்டல தலைவர்கள் கிட்டத்தட்ட அனைவருமே மேயர் பதவிக்கு முட்டி மோதிய நிலையில் சாதாரண கவுன்சிலராக இருக்கும் ரங்கநாயகி இந்த பதவிக்கு தேர்வு செய்யப்பட்டது எப்படி திமுக வட்டாரத்தில் விசாரித்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கோவை மாநகராட்சி தேர்தல் நடந்தபோது பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில்தான் கோவை தேர்தல் பணிகள் முழுதும் நடந்தன. அப்போது அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்த தனது ஆதரவாளரும் முன்னாள் கோவை மேயருமான கணபதி ராஜ்குமாரிடம் ஆறு கவுன்சிலர்கள் தேர்வு செய்யும் பொறுப்பை கொடுத்திருந்தார் செந்தில் பாலாஜி. அந்த வகையில் கணபதி ராஜ்குமாரால் தேர்வு செய்யப்பட்டவர்தான் இருபத்தி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் ரங்கநாயகி. பாரம்பரியமான திமுக குடும்பத்தை சேர்ந்த ரங்கநாயகி கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கோவை மக்களவை தொகுதிக்கான திமுக வேட்பாளராக கணபதி ராஜ்குமாரை சிறையில் இருந்தபடியே பரிந்துரைத்தார் செந்தில் பாலாஜி. தலைமையும் அவருக்கு வாய்ப்பு வழங்கியது. அவர் வெற்றி பெற்று தற்போது எம்பியாக இருக்கிறார். இதே போல இப்போது நடக்கும் மாநகராட்சி மேயர் தேர்தலிலும் செந்தில் பாலாஜியின் செலக்ஷன் யார் என்று கேட்கப்பட்டிருக்கிறது. சிறையில் இருந்தபடியே செந்தில் பாலாஜி வழக்கறிஞர்கள் மூலம் கோவை திமுகவினரோடு நடத்திய ஆலோசனையில் கணபதி ராஜ்குமார் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட கவுன்சிலர் ரங்கநாயகியை பரிந்துரைத்திருக்கிறார் செந்தில் பாலாஜி. இந்த வகையில்தான் கவுன்சிலர் ரங்கநாயகி மேயர் ரங்கநாயகியாக ப்ரமோஷன் பெற்றிருக்கிறார். இதற்கிடையில் கவுண்டர் சமுதாய லாபி மீண்டும் கோவை மாநகராட்சியில் வலுப்பெற்று இருப்பதை பிற சமுதாயத்தை சேர்ந்த திமுக நிர்வாகிகளே குறை சொல்வதையும் காண முடிகிறது. நம்மிடம் பேசிய சில திமுக புள்ளிகள் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் திமுக வேட்பாளராக கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த கணபதி ராஜ்குமார் போட்டியிட்டார்.
அதிமுக சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் போட்டியிட்டார். அவர் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர். அதே போல பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த அண்ணாமலை போட்டியிட்டார். இங்கே இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர் கவுண்டர் சங்கங்கள் பகிரங்கமாக அதிமுக வேட்பாளருக்கும் பாஜக வேட்பாளருக்கும் தான் ஆதரவு திரட்டினார்களே தவிர திமுகவுக்கு கவுண்டர் சங்கங்கள் ஆதரவு அளிக்கவில்லை. இந்த நிலையில் பிற சமுதாயத்தை சேர்ந்தவர்களின் ஆதரவோடுதான் கோவை மக்களவை தொகுதியில் திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார். இப்படி இருக்க மேயர் பதவியை எம்பி தேர்தலில் திமுகவின் வெற்றிக்கு பங்காற்றிய சமுதாயங்களில் ஒன்றுக்கு கொடுத்திருந்தால் அது சரியான நடவடிக்கையாக இருந்திருக்கும். ஆனால் மீண்டும் கொங்கு வேளாளர்களிடமே மேயர் பதவி ஒப்படைக்கப்பட்டு இருப்பது திமுகவை ஆதரிக்கும் பிற சமுதாயத்தினருக்கு நெருடலாக அமையும். மேலும் தற்போது கோவை திமுகவின் மூன்று மாவட்ட செயலாளர்களில் கோவை தெற்கு மாவட்ட செயலாளரான தளபதி முருகேசன் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர். கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் கார்த்திக் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர். கோவை வடக்கு மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள ரவி ஒக்கலிக்க கவுடர் சமுதாயத்தை சேர்ந்தவர். மேலும் தற்போதைய துணை மேயர் வெற்றிச்செல்வன் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர். ஏற்கனவே கோவை எம்பியாக இருக்கும் கணபதி ராஜ்குமார் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இப்படி திமுகவின் முக்கிய நிர்வாக பதவிகள் நாயுடு கவுண்டர் சமுதாயங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நிலையில் மேயர் பதவியை வேறொரு சமுதாயத்துக்கு கொடுத்திருந்தால் அது வருகிற சட்டமன்ற தேர்தலை நோக்கிய பயணத்திற்கான சரியான நடவடிக்கையாக அமைந்திருக்கும் என்கிறார்கள். அதே நேரம் திமுக தலைமைக்கு நெருக்கமான கோவை மாவட்ட பொறுப்பாளர் ஈரோடு முத்துசாமி வட்டாரத்தில் விசாரித்த போது சமுதாயம் என்ற அடிப்படையில் அல்லாமல் பல்வேறு காரணிகளை அடிப்படையாக வைத்துதான் இந்த மேயர் தேர்வு நடைபெற்று இருக்கிறது என்று கூறுகிறார்கள். சிறையில் இருந்தபடியே செந்தில் பாலாஜி இந்த மேயர் தேர்தலை ஸ்கெட்ச் போட்டு இயக்கியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். கோவையை பொறுத்தவரை திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு தொண்ணூத்தி ஆறு கவுன்சிலர்கள் உள்ளனர். அதிமுக கவுன்சிலர்கள் மூன்று பேர். இன்றைய தேர்தலை அதிமுக கவுன்சிலர்கள் மூன்று பேரும் புறக்கணித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.